john Palmer இவர் ஒரு கிறிஸ்தவ கவிஞர் மற்றும் இறையியல் சிந்தனையாளர். இவர் நாகர்கோயில் அருகே மயிலாடி என்னும் ஊரில் 15ஆம் தேதி நவம்பர் மாதம் 1812ஆம் ஆண்டு ஞானப்பிரகாசம் தேசிகருக்கு மகனாக பிறந்தார். அவரது தந்தை ஞானப்பிரகாசம் குமரி மாவட்டத்தில் முதல் சீர்திருத்த கிறிஸ்தவரான மகாராஜன் வேதமாணிக்கம் குடும்பத்தைச் சேர்ந்தவர். ஞானப்பிரகாசத்திற்கு இயேசுவை பற்றி அறிவித்த ரிங்கல் தாவ்பே இவருக்கு ஜான் பால்மர் என பெயரிட்டார். ஜான் பால்மர் மயிலாடியில் திருவம்பல திண்ணமுத்தம் பிள்ளையிடம் தமிழ் கற்றார். லண்டன் மிஷன் பள்ளியிலும் பின்னர் புகழ்பெற்ற மிஷனரியான சார்ல்ஸ் மீட் நாகர்கோயிலில் நிறுவிய இறையியல் பள்ளியிலும் பயின்றார். ஜான் பால்மர் நாகர்கோயிலில் பயின்ற பின் இலங்கைக்கு அனுப்பப்பட்டு அங்கே வட்டுக்கோட்டை குருமடத்தில் மேற்படிப்பை முடித்தார். இலங்கையில் கல்வி முடித்து வந்த பால்மர் புகழ்பெற்ற மதகுருவான சார்ல்ஸ் மால்டின் உதவியாளராக பணிபுரிந்தார். நாகர்கோயில் லண்டன் மிஷனரி அச்சகத்தின் நிர்வாகியாகவும் பணியாற்றினார். ஜான் பால்மர் 1830இல் பேரின்பம்மாளை மணந்தார். ஜான் பால்மரின் மகன்கள் ஆபெல் பார்மர், சாலமோன் பார்மர். தன் வாழ்வின் ஆரம்ப நாட்களிலேயே ஆண்டவரை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நாகர்கோவில் பகுதியில் மிஷனரிகளுடன் சேர்ந்து உற்சாகமாக நற்செய்தி பணியாற்றினார். ரெவரண்ட் வில்லியம் பான் ஆடிஸ் நாகர்கோயிலில் மதப்பணிக்கு வந்தபோது அவருக்கு ஜான் பால்மர் தமிழ் கற்றுக் கொடுத்தார். வில்லியமுடன் அவர் கோவைக்குச் சென்று ஓராண்டு மதப்பணி புரிந்தார். 1845ஆம் ஆண்டு லண்டன் மிஷன் சங்கத்தின் 50வது ஆண்டு நிறைவு விழா அன்று தாழ்த்தப்பட்ட மக்களிடம் மதப்பணி புரிய கெம்பீர சத்தம் என்னும் அமைப்பு உருவாக்கப்பட்டது. அதில் ஜான் பால்மர் பணியாற்றினார். நாகர்கோயில் பகுதியைச் சேர்ந்த புலிக்குடி, காட்டுப்புத்தூர், ஞாலம், அரசன்குடி, தாழக்குடி ஆகிய இடங்களில் நற்செய்தி பணியாற்றினார். சார்ல்ஸ் மால்ட் ஓய்வு பெற்ற பின் லண்டன் மிஷன் அமைப்பாளர்களின் புறக்கணிப்பால் ஜான் பால்மர் லண்டன் மிஷன் பணியிலிருந்து விலகி திருவனந்தபுரம் சென்று அங்கே ரெசிடென்ட் அலுவலகத்தில் பணியாற்றிய சார்ல்ஸ் மீட்டின் உதவியாளராக ஆனார். சார்ல்ஸ் மீட் அவருக்கு திருவனந்தபுரம் இறையியல் பள்ளி மற்றும் அரசு அச்சகத்தில் பணி வாங்கிக் கொடுத்தார். ஜான் பால்மர் கிறிஸ்தவ இசைப்பாடல்களை ஏராளமாக எழுதினார். நாதஸ்வர இசையைக் கேட்டு ரசிப்பது அவருக்கு விருப்பமான பொழுதுபோக்காகும்.
எனவே அவர் கேட்கும் இசையின் ராகத்தில் லயித்து பரவசமாக பாடல்களை எழுதிவிடுவார். அந்நாட்களில் பொது இடங்களில் நாதஸ்வர இசை கச்சேரிகள் நடத்தப்படுவதில்லை. திருவனந்தபுரத்தின் புகழ்பெற்ற பத்மநாப சுவாமி கோவிலில் தினந்தோறும் அதிகாலை பூசை வேளையில் நாதஸ்வர இசை வாசிக்கப்படும். ஆனால் அக்கோவிலில் கிறிஸ்தவர் எவரும் நுழைந்தால் அவர்களுக்கு மரண தண்டனை உண்டு. எனினும் பால்மர் தன் உயிரையும் பொருட்படுத்தாது ஒரு போர்வையால் தன்னை முழுவதும் மறைத்துக் கொண்டு நாதஸ்வர இசையை கேட்கச் செல்லுவார். கேட்டு மகிழ்ந்த அதே ராகத்தில் அன்றே ஆண்டவரைப் போற்றி அழகான ஒரு பாடல் உருவாகிவிடும். இப்படிப்பட்ட ஆபத்தான சூழ்நிலையின் வழியே உயிரை பணயம் வைத்து எழுதப்பட்ட அருமையான பாடல்தான் இயேசுவே கிருபாசனப்பதியே ஆகும். ஜான் பால்மர் கிறிஸ்தவ இறையியல் சார்ந்தும் ஏராளமாக எழுதியுள்ளார். குறிப்பாக அவர் ஆண்டவரின் வாழ்க்கைச் சரித்திரத்தை அழகாகச் சித்தரிக்கும் கிறிஸ்தாயணம் என்ற காவியத்தை உருவாக்கியிருக்கிறார். பால்மர் தமது 71 ஆண்டு கால வாழ்க்கையில் பல துன்பங்களுக்கும் வேதனை நிறைந்த அனுபவங்களுக்கும் உள்ளாயிருக்க வேண்டும். இவ்வுலக மக்களால் பல எதிர்ப்புகளை சந்தித்திருக்க வேண்டும். அடுக்கடுக்காய் வந்த இச்சோதனைகளால் தன் உள்ளம் சோர்ந்து போகாதபடி அவர் இறைவனின் துணையை நாடி அவற்றின் மீது வெற்றியையும் பெற்றிருக்க வேண்டும். இவ்வனுபவமே அவரை நாம் விரும்பிப் பாடும் வாராவினை வந்தாலும் சோராதே மனமே என்ற சிறந்த ஆறுதல் பாடலை எழுதத் தூண்டியிருக்கும். ஜான் பால்மர் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி 1883 தன் 71ஆம் வயதில் மறைந்தார். அவருடைய உடல் திருவனந்தபுரம் கிறிஸ்து தேவாலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. ஜான் பால்மர் தமிழில் வேதநாயகம் சாஸ்திரியாருக்குப் பின் அதிகமான இசைப்பாடல்களை எழுதியவர். அவருடைய பாடல்கள் இன்றும் பாடப்படுகின்றன.
இயேசுவே கிருபாசனபதியே, கெட்ட எளியேன் என்னை மீட்டருள் இயேசுவே கிருபாசனபதியே.